ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர Maha periyava சரணம். வீட்டில் உப்பு இருக்கும் பார்த்தீங்களா, உப்பு. அந்த உப்புடன் இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் நீங்க சேர்த்து வச்சிருங்க. அப்படி உப்புடன் இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் நீங்க சேர்த்து வைக்கிறது மூலியமா உங்க வாழ்க்கையில எண்ணற்ற விஷயங்கள் மாறி நீங்க நினைச்ச ஒவ்வொரு காரியமும் நடக்க ஆரம்பிக்கும். இது உங்க வாழ்க்கையில பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய தலையெழுத்தையே இது மாத்திடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சந்தோஷத்தை பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்கும். நன்மைகளை உங்களுடைய குடும்பத்துல அதிக அளவுல கொண்டு வரும். வீட்டுல உப்புடன் இந்த ஒரு பொருளை தேக்கி வைக்கிறது மூலியமா மகாலட்சுமியோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால அதிர்ஷ்டம் மேல அதிர்ஷ்டம் வரும். பணமும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டை தேடி அதிக அளவுல வர ஆரம்பிக்கும். நீங்க இதை தைரியமுடனும் நம்பிக்கையுடனும் செஞ்சு வந்தா போதும். அதாவது பாத்தீங்கன்னா எந்த ஒரு வீட்டுல பரிகாரங்கள் பண்றதா இருந்தாலும் சரி, முக்கியமா இந்த உப்பு வச்சு பரிகாரம் பண்றதா இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு எப்பவுமே நல்ல விஷயத்தான் ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த ஒரு நேரத்திலையும் சரி, இந்த உப்பை வச்சு பரிகாரம் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு விரைவிலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுத்து நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். நீங்க இதெல்லாம் செஞ்சா எங்க நடக்க போகுது அப்படின்ற குழப்பமும் எண்ணங்களும் வேணவே வேணாங்க. ஏன்னா எத்தனை நபர்கள் அவர்கள் வாழ்க்கையில இந்த உப்பை வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்தினால அவங்க வாழ்க்கையில எண்ணற்ற விஷயங்கள் மாறி இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீர்வதற்கு நீங்களும் தைரியமா உப்பை வச்சு இது போன்ற சில பரிகாரங்கள் செய்து வாருங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில கூடிய பிரச்சனைகள் கஷ்டங்கள்னு எல்லாத்தையுமே தீர்த்து வைக்கும். அதனால நம்பிக்கையுடனும் தைரியமாகவும் நீ தான் செஞ்சு வரலாம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த அந்த உப்போட சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பொருளை பற்றி தான் நம்ம இன்று பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பின் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்றீங்க அண்ட் மோஸ்ட்லி லைக் பண்றது மறந்துடுறீங்க. ஸோ அந்த லைக்கும் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா அடுத்தடுத்து போடக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய லைக் பெல் ஐக்கான்கள் கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோஸும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். நீங்க எப்பவுமே சரி உப்போட சேர்த்து பொருள் அதாவது பரிகாரங்கள் செய்ய போறீங்கன்னா முக்கியமா நீங்க செய்ய வேண்டிய விஷயம் சுத்தபத்தமா இருந்ததா இந்த உப்போட சேர்த்து எந்த ஒரு பொருளையும் சேர்த்து வைக்கணும். சுத்தபத்தமா இல்லாம எந்த ஒரு பரிகாரத்தையும் செய்யாதீங்க. அதனால எப்பவுமே சரி குளிச்சு முடிச்சிருங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்துக்கிட்டா போதும். அதை உப்பை பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி, அதாவது அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த தண்ணியில அந்த உப்பை போட்டுருங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த உப்புல நீங்க போட வேண்டிய இன்னொரு சில விஷயங்கள் என்னன்னா, ஒரு நாணயத்தையும் முக்கியமா பார்த்தீங்கன்னா அதுல சிறிதளவு கல்கண்டையும் போடுங்க. அதன் பிறகு மீதமுள்ள தண்ணியை ஊத்துங்க. கடைசியில அதுல ஒரு வசம்பு போட்டுருங்க. இதை போட்டதுக்கு அப்புறம் நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், அதை எடுத்து உங்களுடைய வீட்டின் நாலு மூலையிலும் தெளிச்சு விடுங்க. இதை எப்படி வைக்கணும்னா, இன்றைக்கு உங்களுடைய பூஜை அறையில வச்சிருங்க இன்று இரவு. நாளை காலை எழுந்தவுடன் சுத்தபத்தமா ஆயிட்டு மறுபடியும் அந்த ஒரு உப்பை அந்த பொருளை எடுத்து உங்களுடைய வீடு முழுவதும் தெளிச்சு விடுங்க. இப்படி உப்புடன் இந்த பொருளை சேர்த்து வச்சது மூலியமா உங்க வீட்டுல பல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சேர்த்து வச்சு நீங்க காலை எடுத்து தொளிச்சிருவீங்க. அதை தினமும் இது மாதிரி செஞ்சுட்டு வாங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுத்து கோடீஸ்வர யோகம் உங்களை உண்டாக்கும், உங்களுடைய தலையெழுத்தையும் மாற்றி கொடுக்கும். அதனால நம்பிக்கையுடனும் தைரியமுடனும் செஞ்சு வாங்க, நல்லதே நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.